மற்றொரு உள்நாட்டுச் செய்தி. அதிகரிக்கும் கடன்கள் மற்றும் வரி, வீழ்ச்சியடையும் பொருளாதாரம் எனும் தலைப்பில் மக்கள் விடுதலை முன்னணி கருத்தரங்கு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது. இந்த கருத்தரங்கு நேற்றைய தினம் களுத்தறையில் இடம்பெற்றது.
මිලියන ගණන් හොරකම් කරපු කට්ටියට සතියෙන් ඇප.
மில்லியன் கணக்கில் கொள்ளையிட்டவர்களுக்கு ஒரு வாரத்தில் பிணை கிடைக்கின்றது. இருப்பினும் சிறு அளவிலான குற்றங்களை புரிந்தவர்கள் பிணையின்றி சிறையில் வாடுகின்றனர். அதுவே எமது நாட்டின் நிலை. நாங்கள் குற்றங்களை பதிவு செய்யாவிடின் அவற்றிற்கான ஆணைகள் கிடைக்கப்பெறாது. அலாவுதீனும் அற்புத விளக்கும் போன்றே இன்று அனைத்தையும் அவர்கள் கண்டுபிடிக்கும் நிலைமை காணப்படுகின்றது. அனைத்தும் மந்திர ஜாலத்தால் நிறைவாகின்றது. உண்மையில் இது மந்திரத்தால் செயற்படுத்தப்படவில்லை. நாங்கள் பாரிய கடன் சுமையை எதிர்நோக்கியுள்ளோம். பாரிய அளவில் கடன்களை நாட்டின் பேரில் பெற்று அவற்றில் ஒரு பகுதியை கொள்ளையடிக்கின்றனர். பொருளாதாரம் சிக்கலை எதிர்கொண்டுள்ளதாக கூறுகின்றனர். ஆனால் பிரதமரின் பாதுகாப்பிற்காக செல்லும் வாகனங்களுக்காக 8 கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகின்றது. கேப் வாகனங்களில் பயணிக்கும் போது அவர்களின் முதுகெலும்பு பாதிக்கப்படுமானால் பஸ்களில் பயணிக்கும் மக்களின் நிலை எவ்வாறு இருக்கும்? பொதுமக்களுக்காக சேவையில் ஈடுபடுத்தப்படுவது பஸ்கள் அல்ல, மாறாக லொரிகளில் ஆசனங்களை பொருத்தியே பஸ் என்ற பெயரில் பயணிக்க வேண்டிய இக்கட்டான நிலையை மக்கள் எதிர்நோக்குகின்றனர். சுற்றுலா பயணிகள் பயணிப்பதை அவதானித்திருப்பீர்கள். அதுதான் பஸ். மக்கள் ஆசனங்கள் பொருத்தப்பட்ட லொரிகளிலே பயணிக்கின்றனர். ஆனால் அமைச்சர்களுக்கு அவ்வாறு செல்ல முடியாது. கடன் சுமையுள்ள இந்த நாட்டில் அவர்களுக்கு கோடிக்கணக்கான வாகனங்கள் தேவைப்படுகின்றது.
සල්ලි නැහැ කියන රටේ.